நமசிவாய வாழ்க நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் சனி வக்ர பலன்களை வந்து பார்ப்போங்க சனி அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவனக்காரகன்னு சொல்வோம் தொழில்காரகன்னு சொல்வோம் காரகன்னு சொல்வோம் காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் பத்து மற்றும் பதினோராம் வீட்டுகளுக்கு உரியவராக வர்றாருங்க தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் ஒருத்தங்களுக்கான கர்மாக்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தாங்க இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழு சனியா மகரத்துக்கு பாத சனியிலையும் கும்பத்துக்கு ஜென்ம சனியாகவும் கடகத்துக்கு வந்து இருக்காருங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா சனி வக்ரமாக வக்ரமாக வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா சனிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு எப்ப சூரியன் வராரோ அப்ப வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்ரம் ஆவாரு திரும்ப வந்து சூரியன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு சனி இருக்கிற வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சூரியன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகும் இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் இருக்கும் என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் ஆரம்பித்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வந்து வக்ரம் அடைகிறாருங்க இது வந்து கிட்டத்தட்ட நாலரை மாத காலம் இப்போ சனி கோச்சாரத்தில் எந்த நட்சத்திரம் நிறத்தில் நிற்கிறாரு அப்படின்னா கும்பராசியில் சனி ஆட்சி பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார் அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு போகிறாரு அக்டோபர் அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கு வர்றாரு கும்ப ராசிலேயே தான் இருக்க போகிறாரு அவர் வந்து வக்ரமாயி அடுத்த ராசி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிறது இல்லைங்க இப்போ இது நாள் வரைக்கும் இந்த போன சனிப்பயிற்சியிலருந்து யாராயிரம் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் சனி பகவான் மூலியமாக நல்ல பலன் கிடைச்சுதோ இப்போ இந்த வக்ர பயிற்சி காலத்தில் குறிப்பாக இந்த நாலரை மாதம் உங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் சுமாராதாங்க இருக்க போகுது யார் யாரெல்லாம் சனி பகவானால நிறைய பிரச்சனைகளுக்கு ஆனால் ஆளானாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ர பயிற்சியானது ரொம்பவே நல்லா இருக்க போதுங்க இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர காலம் என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாங்க மீனராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசிக்கு பதினொன்று மற்றும் பன்னெண்டுக்குரியவருங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபாதிபதியும் அவர் தான் விரையாதிபதியும் தாங்க மீனராசியை வரைக்கும் சனி நல்லவரான்னு பார்த்தா கொஞ்சம் வந்து சரியில்லாத அமைப்பு தாங்க அதுவும் குறிப்பாக நீங்கள் இப்போ ஏழரை சனியில் இருக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த ஏழரை சனி ஆரம்பித்ததுலேருந்தே உங்களுக்கு ஏதாவது ஒரு அலைச்சல் மன உளைச்சல் அப்படின்னு சொல்லி இருந்துக்கிட்டே இருக்குங்க ஏதாவது ஒரு விரை செலவு அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிட்டே இருக்குது ஆனால் குறிப்பாக அந்த ரெண்டாவது சுற்றுல ஒன்றாவது சுற்றுல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மன கஷ்டம் ஒரு தெளிவாக முடிவு எடுக்க முடியாத சூழல் அந்த மாதிரிலாம் இருக்குங்க ரெண்டாவது சுற்றுக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கு சனியாக இருக்கிறனால ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் சில சில தொந்தரவுகளை இப்போ உங்களுக்கு வெறிய சனி ஆரம்பித்ததுலேருந்து சனி பகவான் கொடுத்துட்ருக்காருங்க அப்போ எனக்கு சனி பகவான் இப்போ வக்ரம் ஆகிறது நல்லதாக இல்லையா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு சனி பகவான் வக்ரம் ஆகிறது ரொம்பவே நல்லது ஏன்னா உங்களுக்கு யோகத்தை கொடுக்க இயலாதவர் வக்ரமாகிறது உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய சூழலை உருவாக்கும் அதனால் இந்த சனி வக்ரம் உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை கொடுக்க போகுதுங்க முடிவுகள் எடுக்கிறதுல தாமதம் குழப்பம் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக முடிவெடுப்பீங்க திடீர்னு வந்து உங்களுக்கு எங்கேருந்தோ ஒரு பவர் வந்து நீங்கள் ஒரு வேலைகளை டக்குன்னு முடிக்கக்கூடிய ஒரு யோகம் முடிவுகளை சீக்கிரமாக எடுத்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரியான சூழல்லாம் உங்களுக்கு இந்த சமயத்தில் உருவாக போகுதுங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஆக்கப்பூர்வமா சிந்திச்சு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்க போகுது திடீர் பயணம் ஏற்படுங்க திடீர் திடீர் வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் ரொம்ப நாளாக காத்துட்ருப்பீங்க ஆனால் அந்த வாய்ப்பு கிடச்சிருக்காது செப்போ இன்னமே இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்காது நம்ம அடுத்த வேலையை பார்க்கலான்னு நினைப்பீங்க உங்களுக்கு புது வாய்ப்பு இப்போ தேடி வந்து உங்கள் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் செய்கிறதுக்கான ஒரு நேரமாக இந்த நாலரை மாத காலம் இருக்க போகுதுங்க இந்த நாலரை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு மூன்றாம் இடத்துல ராகு ஒன்றில் கேது ஏழில் அதே மாதிரி மாத கோள்களை வச்சு பார்த்தாலும் பெருசாக உங்களுக்கு எந்த தொந்தரவும் கிடையாதுங்க அதனால் பெரிய அளவு உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது இதுவே ரொம்ப diri vos ollenga பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும் நெகட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு நடக்காது திடீர் பயணம் ஏற்படும் அந்த பயணங்களால் ஒரு ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்குங்க அதே மாதிரி வெளிநாட்டுக்காக காத்துட்ருக்குறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம் குழந்தை பாகியத்துக்காக காத்திட்ருக்குறவங்களுக்கு குழந்தை பாகியம் பசங்க படிக்கக்கூடிய பசங்களாக இருந்தால் உங்களுக்கு விரும்ப பிடிச்ச காலேஜில் சீட் கிடைக்கிறது நீட் எக்ஸாம் எழுதி பிஜிக்காக காத்துட்ருக்குறவங்களுக்கு நீங்கள் பிடிச்ச அந்த ஸ்பெஷலைசேஷன் அந்த கோர்ஸ் கிடைக்கிறது இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காலம் சூப்பராக சாதகமாக இருக்குங்க இந்த காலம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம் அந்த வரத்தையும் வளத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க சரிங்க சனி பகவான் எங்கங்கெல்லாங்க பார்க்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு குரு பகவான் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடத்தை பார்க்குறாருங்க சனியோட மூன்றாம் பார்வை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை படு பார்க்குது ரெண்டாம் இடம் அப்படின்னா பண ஸ்தானம் ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம் அப்போ பணவரவு சரியில்லைன்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு திடீர் பணவரவு நீண்ட நாட்களாக வர வேண்டிய பணம் தடுத்துகிட்டே இருக்குங்க வரவே மாட்டேங்குது அப்படின்னா அது இப்போ உங்களுக்கு வரத்துக்கான நேரம் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலைன்னு கவலைப்பட்டுருந்தவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழல் ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுப நிகழ்ச்சிக்காக காத்துட்ருக்கோம் குடும்பத்தில் என் குழந்தைக்கு திருமணம் ஆகல இல்லை எனக்கு திருமணம் ஆகலை அப்படி நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்டாயம் திருமணமாகக்கூடிய யோகம் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் சுப விரயங்கள் நடக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க அடுத்த பிரிந்தவர்கள் குடும்பத்தில் வந்து உங்ககிட்ட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிஞ்சவங்களாகட்டும் இல்லை உத்தியோக ரீதியாக பிரிஞ்சவங்களாகட்டும் கட்டாயம் இப்போ சேர்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து சூப்பராக அமைய போகுதுங்க அடுத்து சனியோட பார்வை ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்குறாருங்க அப்போ ஆறாம் இடம் ருண ரோக சத்ரஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க உடலில் ஏதாவது தீராத வியாதிகள் இருந்துச்சுன்னா இப்போ ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் அதுவும் ரொம்ப சிம்பிளான ட்ரீட்மெண்ட்டு லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பீங்க பக்கத்தில் ஏதோ ஒரு டாக்டர் இருக்காங்க போய் பாருங்கள் யாராவது சொல்லுவாங்க அவர் சும்மா ஒரு நூறுரூபாய்க்கு மாத்திரை எழுதி கொடுப்பாரு அந்த மாத்திரை மூலிமா உங்களுக்கு அந்த வியாதி குணமாகுற மாதிரியான ஒரு அமைப்புகள் ஒரு நல்ல மருத்துவ உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க அதே மாதிரி நீண்ட கால கடன் உங்களுக்கு தீர்றத்துக்கான யோகம் ரொம்பவே நல்லாயிருக்கு கடன் தீ பண வரவு நல்லாயிருக்கும் பண வரவு மூலியமாக உங்களுக்கு கடன் அடையக்கூடிய யோகம் இருக்கும் நீண்ட நாட்களாக விற்காத சொத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா விற்று அதன் மூலியமாக கடன் அடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும் அதே மாதிரி கூட வேலை செய்கிறவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது அவங்கக்கிட்ட அவங்களோட அவங்க கூட மத் வேலை செய்கிற மற்றவங்கள பற்றி எந்த விதமான கருத்துக்கள் நீங்கள் ஷேர் பண்ணிக்கக்கூடாதுங்க உங்கள் பர்சனல் லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்காமல் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடைக்கும் ஆனால் எதிரிகளோட தொல்லை கொஞ்சம் அதிகரிக்கும் அதனால் உங்களோட தனிப்பட்ட விஷயங்களை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது அடுத்து பத்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருங்க தந்தைய உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இப்போ நீங்கும் இல்லைங்க ஏற்கனவே வந்து தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இப்போ ஒரு தடவை உங்கள் தந்தை அப்பா அப்பாவை கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஒரு ஃபுல் செக்கப் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது நீங்களும் சரி பயணங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது தந்தை வழி சொத்துக்களில் நீண்ட நாட்களாக ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அது இந்த சமயத்தில் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க ஒன்பதாம் இடம் அப்படின்னா பாகிஸ்தானம்னு சொல்லுவோங்க பாக்கியங்கள் அதாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களில் ஒரு தடை இருந்துட்டு வந்துச்சு அது இந்த சனி வக்ரத்தினால கட்டாயம் நீங்கி அனைத்து விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான நேரம் ரொம்பவே நல்லா இருக்கு இன்னும் அதாவது மீனராசியை பொறுத்த வரைக்கும் திடீர் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான ஒரு யோகம் கடன் தீரக்கூடிய ஒரு யோகம் அந்த டீர் வாய்ப்புகள் வரும் அதை பயன்படுத்தக்கூடிய யோகம் கொடுத்த வாக்காத்து காப்பாற்றக்கூடிய யோகம் எல்லாமே இருக்குங்க பயன்படுத்திக்கோங்க இன்னும் நான் வந்து இந்த நாளரை மாதம் நாலரை மாதம் எனக்கு சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உளுந்து தானம் பண்ணுறது உடல் ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுறதும் சிவ வழிபாடு பண்ணுறதும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும் இது வரைக்கும் நாம் பார்த்த பலன்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுமா நீங்கள் சொன்னதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே மேட்ச் ஆகாதுங்க உங்களோட சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசை நடக்குது குறிப்பாக சனி தசை நடக்குதா இல்லை சனி புத்தி நடக்குதா இந்த மாதிரி சனி வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கார் எந்த இடங்களில் இருக்கார் சனி ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா இல்லை நீசமாக இருக்காரா இல்லை கேந்திர கோணங்களில் உட்கார்ந்துருக்காரா அதில் ஒன்று அஞ்சு ஒம்போதில் உட்காந்துருக்காரா ஒன்று நாலு எழுப்பத்தில் உட்கார்ந்துருக்காரா சுயசாரம் வாங்கியிருக்காரா இப்படின்னு பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கரெக்டா பொருந்துங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரமாக கூடிய அந்த நாலரை மாதங்கள் எல்லாத்துக்குமே ஒரு குரூஷியாஸான டைமுங்க அதாவது ஒரு அப்படியே நல்லது நடக்கிறவங்களும் இருப்பாங்க ஏன்னா இது வரைக்கும் நேரம் சரியில்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த நாலரை மாத காலம் சூப்பராக இருக்கும் இல்லைங்க எனக்கு இந்த இது வரைக்கும் ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலரை மாத காலம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஆனால் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க இதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான பலன்கள் என்னன்னு சொல்கிறேங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிடுங்க